ஓம் நம சிவாய.
நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 28ஆம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 12/1/2026 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:33. திதி இன்று மாலை 3:35 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று இரவு 11:49 வரை சுவாதி, அதன் பின்பு விசாகம். நாம யோகம் இன்று இரவு 9:04 வரை திருதி, அதன் பின்பு சூலம். இன்று இரவு 9:04 வரை தைத்துலகணம், அதன் பின்பு பத்திரைக்கரணம். அமிர்தாதி யோகம் 11:49 வரை இரவு அமிர்த யோகம், அதன் பின்பு மரண யோகம். நல்ல நேரம் காலை 6:30லேருந்து 7:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30லேருந்து 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30லேருந்து 12 மணி வரை. குளிகை நண்பகல் 1:30லேருந்து பிற்பகல் 3 மணி வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் காலை 9:30லேருந்து 10:30 வரை, மாலை 7:30லேருந்து 6:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று இரவு 11:49 உத்திரட்டாதி, அதன் பின்பு ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். இன்றைய தினம் திங்கட்கிழமை சந்திர பகவான் வழிபாடு செய்யலாம். விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு போங்க. இன்றைய தினம் கொண்டு செல்லக்கூடிய பொருள் அருகம்புல் மட்டும் எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைக்கு ஒரு விஷயம் என்னென்னா, வறுமை, துயரம், கஷ்டம், வேதனை நீங்க என்ன செய்யலாம் அப்படின்ற பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். dhanusu லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் செவ்வாயும் புத பகவானும் சுக்கிர பகவானும், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான், mithunam த்தில் குரு பகவான், simmam த்தில் கேது பகவான், துலாத்தில் சந்திர பகவான். சரி, அதாவது வறுமை, துயரம், கஷ்டம், வேதனை இதெல்லாம் நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது சிறிய பரிகாரம்தான், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யணுன்றதும் கிடையாது. காலையில் குளிச்சுட்டு கருப்பு எள் எடுத்து 1-2 சாப்பிட்டுடுங்க, உங்களுடைய வறுமை கஷ்டம் விலகும். அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளித்து வந்தாலும் துயரம் கஷ்டம் நீங்கும். அதே போல் இன்றைக்கி ஒரு பரிகாரம் அப்படின்னும் போது இது ஒரு சின்ன சின்ன பரிகாரம். இப்போது சில பேருக்கு அவங்களுக்கு அவங்களே பிடிக்காமல் போயிடும். உங்களுக்கு உங்களையே பிடிக்கவில்லை, யாரை சந்திக்க போனாலும் எதிர்மறையாகவே நடக்கிறது. அதே போல் வேலையிடத்தில் பணியிடத்தில் உங்களை கண்டால் யாருக்கும் பிடிப்பதில்லை. கணவன் மனைவி பரஸ்பர வெறுப்பு, இது போன்ற நிலைகளில் இருப்பவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, தூங்கும்போது நீங்கள் தூங்க போகிறீங்க இல்லையா, நான் சிம்பிளாக சொல்லி முடிச்சிடுறேன், ஏன்னா ரொம்ப பெருசாக சொன்னால் உங்களுக்கும் போர் அடிக்கும் இல்லையா, ஆனால் டக்குன்னு நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். தூங்கும் முன்னே நீங்கள் என்ன பண்ணுன்னா, உங்களுடைய படுக்கைக்கு அருகில் ஒரு பெரிய பாத்திரம், வாய் அகண்டு இருக்கணும், பெருசாக இருக்கணும். அதில் என்ன பண்ணுங்கன்னா தண்ணி நிறைய ஊற்றிடுங்க. 1 கிலோ கல் உப்பு அதில் கொட்டிடுங்க. கொட்டி வச்சுட்டு தூங்கணும். நீங்கள் அதில் வச்சுருங்க, தூங்கிடுங்க, சரிங்களா? காலையில் எழுந்த உடனே உங்களுடைய 2 கால்களையும் 10 நிமிடம் அந்த உப்பு போட்ட நீரில் வைங்க. காலைல எழுந்த உடனே அதில் வச்சுருங்க. எழுந்த உடனே குடுக்குடுன்னெலாம் எழுந்து ஓடக்கூடாது. எப்பொழுதுமே காலையில் எழுந்தால் ஒரு 5 நிமிஷம் உட்காரணும். அப்போ தான் உடலில் அந்த ரத்த ஓட்டம் சீராக ஆகும். டக்குன்னு எழுந்தீங்கன்னா கிடினஸ் வந்துடும். யாராக இருந்தாலும் நிதானமாக எழுந்துருங்க, சரிங்களா? அதுவும் வயசானவங்க ரொம்ப நிதானமாக எழுந்துச்சு. எழுந்த உடனே காலை ரெண்டும் அந்த உப்பில் ஒரு 10 நிமிஷம் வைங்க. 10 நிமிஷம் வச்ச பிறகு அந்த நீரை என்ன பண்ணணுன்னா உங்களுடைய கழிவறையில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் குளிக்கும்போது கஸ்தூரி மஞ்சள், வேப்பலை பொடி, வேப்பிலை இருக்குது இல்லையா, நீம், அந்த நீம் பொடியை எடுத்து கஸ்தூரி மஞ்சளை எடுத்து ரெண்டையும் குளிக்கிற நீரில் கலந்து குளிச்சுட்டு உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்க வேண்டும். இந்த நான் சொன்ன பிரச்சனை உங்களுக்கு உங்களையே பிடிக்கல, யாரை சந்திக்க போனாலும் எதிர்மறையாக இருக்குது, வேலை செய்கிற இடத்துல உங்களை கண்டாலே யாருக்கும் பிடிக்கலை, கணவன் மனைவி பரஸ்பர வெறுப்பு இருக்குது, இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு நினைப்பவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. செய்தால் இதை ஒரு முறை எந்த நாளில் ஒன்றாலும் செய்யலாம். இனி இதுக்கு கிழமை, இதுக்கு நாள், இதுக்கு அஷ்டமி நவமி இதெல்லாம் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. எந்த நாளிலும் செய்யலாம். இன்றைக்கி கூட செய்யலாம். இப்போ நான் இன்றைக்கி சொல்கிறேன்னா இன்றைக்கி நைட்டே கூட இதை செய்யலாம். செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு சில பிரச்சனைகள் தீருதா இல்லையான்னு அப்புறமா நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எவ்வளோ பரிகாரம் சொல்கிறேன், ஒருத்தர் கூட கமெண்ட்ஸில் அம்மா இந்த பரிகாரம் செஞ்சால் நான் நல்லாயிருக்கேன் அப்படின்னு யாராவது போடுறீங்களா? போடுறதே இல்லை.
சில தவறு இருந்தால் மட்டும் சுட்டி காட்டுறீங்க, நல்லதும் சொல்லணும் இல்லையா? அப்போ தானே எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இன்னும் நிறைய சொல்லுவோம், சொல்லுங்கள். நான் கிட்டத்தட்ட 7-8 வருஷமாக எவ்வளோ பரிகாரங்கள் சொல்லி எவ்வளோ குடும்பங்கள் நல்லா இருக்குன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அது மாதிரி எல்லாருக்கும் பயன்படணுன்றதுக்காக தான் இவ்வளவும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா சில பேரெல்லாம் வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க, இதை கூட ஒரு பரிகாரமாக சொல்லி பணத்தை வாங்கிடுவாங்க. அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் நினச்சிலாம் நான் சொல்கிறதில்ல. அதனால் யூஸ் பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதை செஞ்சு பாருங்கள், சிறப்பாக இருக்கும். மேலே சொன்னதையும் செய்யுங்க. டெய்லி காலைல 2 எள்ளு சாப்பிடுங்களா, கர்மா தீரும்ல, சரிங்களா? சரி, இப்போ 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு வருங்கால சேமிப்பு பற்றிய சிந்தனைகள் மேம்படும். சுபம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். புதிய பொறுப்புகள்லாம் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். முயற்சிகள்லாம் சாதகமாக இருக்கும். நண்பர்கள் வழியில் சாதகமான ஒரு அனுகூலம் ஏற்படும். சில வழக்கு சாதகமாக அமையும். தாய் வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. சிந்தனைகள் நிறைந்த நாளாகவும் சுபம் நிறைந்த நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தன வரவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். உங்களுடைய செயல்பாட்டில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு. வியாபாரத்தில் லாபகரமான சூழல்லாம் ஏற்படும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நெருக்கடியான சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். பழக்க வழக்கங்கள் மூலம் மேன்மை அடைகின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் உங்களுக்கு தன வரவு, பரிசு, பாராட்டு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, சிறு சிறு வேலையில் தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கும். இருந்தாலும் உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் மனம் ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. நிதானமான செயல்களில் நன்மைகள் ஏற்படும். குடும்ப நபர்களிடம் மனம் திறந்து பேசுங்கள், சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளாகட்டும், மனைவியாகட்டும், தாய் தந்தையாகட்டும், பாட்டி தாத்தா எல்லாரிடத்திலும் மனம் விட்டு பேசுங்க.
உங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்கள், அது உங்களுக்கு நன்மையை தரும். அது மனம் திறந்து பேசினாலே மனசில் இருக்க பாரம்லாம் உங்களுக்கு குறைகின்ற ஒரு தன்மை ஏற்படும். மனதில் கற்பனை திறன் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. பணியாளர்கள் ஒத்துழைப்போடு இன்றைக்கி இருப்பார்கள். வியாபாரத்தை விருத்தி செய்யக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். இன்றைய நாள் நம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிசயன் எட்டாமின் அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கற்பனை திறன் அதிகரிக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா விதத்திலும் விருத்தி அடைகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நட்பு வட்டாரம் விரிவடைகின்ற ஒரு தருணம் இருக்குது. உங்களோடு இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். அதே போல் அரசு சார்ந்த உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. நூதன பொருள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தினர்கள் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி வைக்கின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அரசு காரியங்கள் அனுகூலமாக முடியும். இன்றைய நாள் யோகம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் வெளிநீல நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். பூசம் நட்சத்திர தேவைகள்லாம் நிறைவேறும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, மனதளவில் ஒரு புதிய ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. தன வரவு சிறப்பாக இருக்கும். பயணங்களால் அனுகூலம் மேம்படுகின்ற ஒரு தருணம். இந்த ட்ராவல்ஸு, வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல ஒரு அனுகூலம் நிறைந்த ஒரு நாளாக இருக்குது. பயணங்களால் உங்களுக்கு மேன்மை ஏற்படும். அதே போல் சில விரயங்கள், வண்டி வாகனத்தை பழுது பார்க்கக்கூடிய ஒரு விரயங்களும் ஏற்படும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். மற்றவரின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். இன்றைய தினம் வியாபாரத்தில் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உயர் அதிகாரிகளிடத்தில் நெருக்கமான ஒரு நெருக்கம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் கவனத்தோடு இருப்பது நன்மையை தரும். இன்றைக்கி பண வரவு இருக்கும், செலவுகள் கூடும். அந்த செலவு தேவையானதா அப்படின்னு நினைத்து செலவு செய்யுங்கள். அதில் கவனத்தை வைங்க. அதிர்ஷ்ட இசையோட மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்தும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் விரயங்கள் நேரிடும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் திட்டமிட்டு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் செலவும் இருக்கும், வரவும் இருக்கும். நிதானத்தோடு எல்லாத்தையும் செய்யணும். சொந்த பந்தங்களிடம் பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக பேசுங்க. நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். எதிர்கருத்து கூறியவர்கள் மனம் மாறுவார்கள். கூட்டு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு தன்மை. உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் விரும்பி வரக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்தில் ஒரு கலகலப்பான சூழல்லாம் ஏற்படும். புதியவர்கள் நட்பால் தன்னை, அதாவது நன்மை ஏற்படுகின்ற ஒரு தன்மையும் இருக்குது. அதே போல் அலுவலகத்தில் முக்கிய பொறுப்புகள்லாம் இன்றைக்கி கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. வியாபாரத்தில் தன வரவுகள் மேம்படக்கூடிய ஒரு தருணமும் இருக்குது. இன்றைய நாள் கீர்த்தி நிறைந்த ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வரவும் இருக்கும், செலவும் இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் தேவைகள் அத்தனையும் பூர்த்தியாகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர் பிரச்சனைகள்லாம் விலகும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த thulam ராசி நேயர்களே, thulam ராசி நேயர்கள் இன்றைய தினம் முன்கோபத்தை குறைத்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்கள். குடும்பத்தில் மற்றவர்களுடன் அனுசரித்து செல்லுங்கள். கணவன் மனைவிக்கிடையே பொறுமை தேவை. இன்னைக்கு உடல் ஆரோக்கிய சிந்தனைகள் மேம்படும். அலுவலகத்தில் எதிர்பாராத சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. இன்றைய நாள் உடலில் ஒரு அசதி இருக்கும். ஓய்வு எடுக்கலாமா அப்படின்ற எண்ணங்கள் தோன்றும். ஆனால் முயற்சி திருவினையாக்கும். திருப்பியும் அதே கருத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நேரம் நல்லா இருக்கும்போதே எல்லாத்தையும் செய்யணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்ற மாதிரி 9ஆம் இடத்துல உன் குரு இருக்கார். வக்ரம் பெற்று இருந்தாலும் 3க்கும் 6க்கும் அதிபதியானவர் வக்ரம் பெற்றால் நன்மையை தான் செய்யும், தீமை செய்யாது. அதனால் ஓடி போனவனுக்கு 9ல் குருன்னுவாங்க. குரு நல்ல இடத்துல இருக்குது. வேலை இல்லை, தொழில் இல்லை, ஆரோக்கியம் நல்லா இல்லை அப்படின்னு இருந்தவங்க அத்தனை பேருக்கும் துளாராசி நேயர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு தருணம் இன்றைக்கி இருக்குது. மனம் மட்டும் குழப்பத்தில் ஆழ்த்தி கொள்ளாதீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. விசாகம் நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த viruchigam ராசி நேயர்களே, viruchigam ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கடன் சார்ந்த செயல்களால் சில நெருக்கடிகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வெளியூர் பயணத்தால் உடலில் ஒரு சோர்வு ஏற்படும். செல்வாக்கை வெளிக்காட்டுவதற்கான ஒரு தருணம், அந்த வெளிக்காட்டுறதுக்காக ஒரு செலவு செய்யக்கூடிய ஒரு தருணம் ஏற்பட அதை மட்டும் பார்த்துக்கோங்க. செயல்பாட்டில் ஒரு விதமான ஆர்வம் இல்லாத ஒரு தன்மையெல்லாம் உண்டாகும். புதிய நபர்களிடம் கவனமாக பழகுங்க. பணங்கன்னு கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மன அமைதியை தரும். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் எதை செய்தாலும் பரிவோடு செய்யுங்க, நிதானத்தோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் இல்லாத ஒரு தன்மை, எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆர்வம் இல்லாமல் ஒரு சோர்வு ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் எல்லோரிடத்திலும் அனுசரித்து செல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த dhanusu ராசி நேயர்களே, dhanusu ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு வெற்றி நிறைந்த நாள். குடும்பத்தில் மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். விலகி நின்றவர்கள்லாம் விரும்பி வரக்கூடிய ஒரு தருணம். சக ஊழியர்கள்லாம் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். பெருந்தன்மையான செயல்களால் உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு அதிகரிக்கின்ற ஒரு தன்மை. வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களால் லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைய நாள் ஆதாயம் நிறைந்த நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான நாளாக இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர் ஒத்துழைப்பான ஒரு நாள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்தோஷம், மகிழ்ச்சி நிறைந்ததாக இன்றைக்கி இருக்கும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம் நீங்களே எடுப்பீங்க. வெளிநாட்டு பயணம் சார்ந்த சிந்தனைகள்லாம் மேம்படும். பக்தி எண்ணம் அதிகரிக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. அதே போல் அடுத்தவர்கள் பற்றிய சிந்தனையை, அடுத்தவங்க என்ன ஏது அப்படின்ற ஒரு சிந்தனைலாம் வேண்டாம், அதெல்லாம் தவிர்த்துட்டிங்கனாலே நல்லாயிருக்கும். எதிரிகளின் பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படின்னு அறிந்து செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. நண்பர்கள் வழியில் அனுசரித்து செல்லுங்கள். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளில் செலுத்தும் போது ரொம்ப கவனம். நிறைய பேர் இந்த ட்ரேடிங்கு, ஷேர் மார்க்கெட்டு இதிலெல்லாம் பணத்தை போடுவாங்க. அதிலெல்லாம் போடும்போது ரொம்ப கவனமாக போடுங்க, நிதானமாக போடுங்க. 1000 வந்தது அப்படின்றதுக்காக அந்த 2000 போட்டால் 4000 வரும்னு நினைக்காதீங்க.
எவ்வளோ 100 ரூபா போடுறீங்களா, 200 ரூபா போடுறீங்களா, 300 ரூபா, அதுக்கு மேலே போகாதீங்க. அதில் எவ்வளோ வருதோ அதையே திருப்பி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா அதை எடுத்து வச்சுட்டு என்ன லாபம் வருதோ அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு 1000 ரூபா வந்துதா இன்னும் ஒரு 1000 ரூபா போட்டால் வரும்லாம் நினைக்காதீங்க. அதில் கவனத்தை செலுத்துங்க. இன்றைய நாள் சந்தோஷமாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். திருவோணம் நட்சத்திரக்காரருக்கு புரிதல்லாம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர் ரொம்ப ரொம்ப கவனமாக இன்றைக்கி இருக்கணும். பணம் விஷயமாகட்டும் ஆரோக்கியமாகட்டும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தாரின் ஆதரவு நன்றாக இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். உயர் அதிகாரிகளின் ஆதரவாக செயல்படுவார்கள். அதே போல் மனசில் ஒரு திருப்திகரமான ஒரு நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கும். வேலையில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை காட்டணும். ஏன்னா ஒரு தடை ஏற்படுகின்ற ஒரு தருணம் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அரசு ரீதியாக உங்களுக்கு சில தீர்வு கிடைக்கின்ற ஒரு தருணமும் இருக்குது. இப்போ ஜாப் ஒர்க் எடுக்கிறீங்க அரசு ரீதியாக, அவர்களுக்கெல்லாம் நன்மை நடக்கும். அதே மாதிரி வந்து குரூப் தேர்வு இதெல்லாம் எழுதுகிறவங்களுக்கெல்லாம், இப்போ படிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மார்க் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நல்லா இருக்குது. இப்போ சூரியனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ஆம் வீட்டில் இருந்து லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை இருக்குது. இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, வீடு வாங்கல் விற்கல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கின்ற ஒரு தன்மையும் இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் மாறுபட்ட ஒரு அணுகுமுறை, ஒரு தீர்வு காணக்கூடிய ஒரு தருணம். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாள் வரவு நிறைந்த நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். அதிர்ஷ்ட மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவெல்லாம் பெருகக்கூடிய ஒரு தன்மை. சதயம் நட்சத்திரக்காரர் திருப்திகரமான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக மகிழ்ச்சிகரமான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு ரேவதி நட்சத்திரம் இன்றைக்கி கவனமாக இருக்கணும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, சொந்த தொழில் செய்கிறீங்களா, ரொம்ப கவனமாக இருங்க. அலுவலகத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். சிந்தனை போக்கில் குழப்பங்கள் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் பதற்றமின்றி செயல்பாடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். விமர்சன பேச்சுக்கள் தோன்றி மறையும் உங்கள் மீது. கணவன் மனைவிடையே விட்டு கொடுத்தல், புரிதல் இருக்கணும். அதே மாதிரி ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் வரும். அது போகலாமா வேணாமா நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மறதி வியாபாரத்தில் ரொம்ப ரொம்ப கனிவோடு இருக்கணும். இருந்தாலும் மறதி இருக்கும், பணம் கொடுக்கல் வாங்கல மறதி இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மறதியால் சில பிரச்சனைகளும் ஏற்பட்டு நீங்கும். எதிலும் பொறுமையோடு இன்றைக்கி செயல்பாடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். எதிர்ப்புகள்லாம் மறைகின்ற ஒரு தருணமும் இருக்குது, பார்த்துக்கோங்க. சந்திராசிரமம் இருக்கிறதுனால விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க, இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு நிதானம், கனிவு இன்னைக்கு தேவை. ஏன்னா சந்திராசிரமம் இருக்கிறதுனால நிதானத்தோடு எதையும் செய்யுங்கள். ரேவதி நட்சத்திரக்காக பொறுமையோடு எல்லாம் செய்யணும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், எந்த ஒரு பயணமாக இருந்தாலும் பொறுமையோடு நிதானத்தோடு செயல்பாடு இருந்தால் இந்த நாள் இனிமையாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.